ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடையான வந்து போயிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு மனநல குறைவற்ற ஒரு பெண்ணை வந்து இருந்தாங்களே வந்து பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து ஏன் சார் வியாபார நேரத்தில் வந்து என்ன பேசணும் எது பேசணும்னு சொல்லிட்டு வந்து தெரியாதா? கஸ்டமர் எல்லாம் இருக்காங்க, என்ன ஒரு கடை முன்னாடி வந்து இப்படி தான் வந்து உங்களுடைய நாகரிகத்தை வந்து நீங்கள் வந்து வெளிப்படுத்துவீங்களா? பார்க்கறதுக்கு வந்து படிச்சவங்க மாதிரி பெரிய ஆள் மாதிரி வந்து இருக்கீங்களே, ஏன் சார் இப்படி வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கடைக்கார் வந்து இந்த இடத்த விட்டு இப்போ வந்து போகலன்னா சுடுதண்ணி பிடிச்சி ஊற்றிடுவேன் மேலே அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து அவர் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டார். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு மனநல குறைவற்ற வந்து ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும். கடைக்கு வந்து ஆயிரத்தெட்டு பேர் வந்து வருவாங்க. அவங்களெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது, அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது தான் என்னுடைய வேலையா? என்னுடைய வேலை என்னவோ அதை வந்து நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன் சார். தேவையில்லாமல் வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, போங்க சார், போய் வந்து வேலையை பாருங்கள், இல்லை டீ வேணுமா சொல்லுங்கள், டீ வந்து போட்டு தரேன் அப்படின்ற மாதிரி வந்து அந்த கடைக்கார் வந்து சொல்லி சொல்கிறாரு. உடனே எதுக்காக வந்து விஜய் வந்து இப்படி வந்து பண்ணுறாரு, என்ன ஆச்சு இவருக்கு, ஏன் வந்து அந்த கடைக்காரங்கிட்டலாம் வந்து போய் திட்டு வந்து வாங்குறாரு, என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து திங்க் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது வந்து புதுசாக வந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்து உண்டாயிருக்கு, அதை வந்து கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிரச்சனை வந்து உண்டாகுதோ அதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. அப்படி வந்து யோசிக்கும் போது மல்லிக்கு வந்து செம டவுட் ஆயிடுது. சரி ஓகே, கொஞ்ச நேரம் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம், இவர் வந்து எங்கெங்கே வந்து போகிறாரு, என்னென்ன வந்து பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தா தான் நமக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் வந்து வெயிட் பண்ணுறாங்க. சரி ஓகே பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரிய வரும் அப்படின்ட்டு வந்து முடிவு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடையில் வந்து அப்படி வந்து சொல்லி சொன்னதும் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு மனசு உடஞ்சி போய் அதுவும் கண் கலங்கி வந்து அந்த இடத்துல விட்டு வந்து உடனே வந்து கிளம்பிட்டாரு. எப்பட்றா எங்கடா வந்து கிளம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தேகம் வந்து வரும். நம்ம மறுபடியும் வந்து ரெஸ்டாரண்ட்டே வந்து போகலாமா, இல்லை வந்து வீட்டுக்கே வந்து கிளம்பிடலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கவும் உடனே இருந்துட்டு அந்த இடத்துல வந்து ஒரு டீ பாய் வந்து எல்லா கடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ மாஸ்டர் மட்டும் கிடையாது, ஒரு ஓனர் மட்டும் கிடையாது, எல்லாத்தையுமே வச்சு நடத்துறதுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு வேலை பார்க்குற தம்பியும் வந்து இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. சார் நீங்கள் வந்து யாரை கேட்டு வந்தீங்க? ஒரு பொண்ணை தானே, மனநல குறைவற்ற பொண்ணை தானே, அந்த பொண்ணு வந்து டெய்லியும் வந்து ஓடி வந்துடும் சார், எனக்கு வந்து பசிக்குது, சாப்பாடு கொடு சாப்பாடு கொடு அப்படின்ற மாதிரி வந்து என்னை வந்து பிச்சை எடுக்க வைக்கிறாங்க அப்படி இப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய வந்து சொல்லும், புலம்பிக்கிட்டே வந்து இருக்கும். ஆனால் அந்த பொண்ணை வந்து எங்கே வச்சுருக்காங்க, ஏ எப்படி வந்து வச்சுருப்பாங்க அப்படின்றது வந்து எனக்கு வந்து நல்ல ஐடியா இருக்குது. நீங்கள் அந்த இடத்துல போய் வந்து விசாரிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு விடை வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லி சொல்லிடுறாரு. சரி ஓகே எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லவும் விஜய் வந்து கரெக்டாக வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்து போயிடுறாரு. நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து போயிட்டு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் தேடுற பொண்ணை வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சின்ன ஒரு குழு வந்து கொடுக்குறாரு. சரி ஓகே, விஜய் வந்து சும்மா இருப்பாரா? கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன குழு கிடைச்சாலுமே வந்து எப்படியாச்சும் வந்து போய் பார்த்துடலாம், எப்படியாச்சும் வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அப்படியே வந்து பாயிறாரு, பதறாரு, வேகமாக வந்து போகிறாரு. போயிட்டு வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொம்பளையை வந்து பார்த்தா யார் வந்து நீங்கள் எதுக்காக வந்து உள்ளே வரீங்க, ஒரு குடோன் மாதிரி இருக்குங்க. அந்த குடோனில் வந்து எதுக்காக வந்து போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க என்ன, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பகமும் கிடையாது. அப்போது ஏதோ வந்து இந்த இடத்துல வந்து ஒரு தப்பான வேலைகள் வந்து நடக்குது. அப்போது ரேணுகாவுக்கு வந்து மேலே வந்து ஆக்சிடெண்ட்டாக வந்து மாடியிலேருந்து வந்து விழுந்தவங்க ஏதோ வந்து உயிர் பிழைச்சி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கோமா ஸ்டேஜ் வந்து போய் அவங்கள வந்து அதே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு கிழவி வந்து எல்லாரையும் வந்து ரேணுகா வந்து பிச்சை எடுக்க வைக்கிற மாதிரி எல்லாரையும் வந்து பிச்சை எடுக்க வந்து வச்சிட்டு இருக்காங்களா என்ன அப்படின்றது வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுது. அப்போ அந்த மாதிரி கூட வந்து இருக்கலாமே தவிர, ஆனால் ரேணுகா வந்து ரே சுயநலவு இல்லாமல் வந்து இருக்கிறது வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இதை வந்து நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே வந்து ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாராச்சும் வந்து இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கிழவி கிட்ட வந்து கேட்கவும், என்னது ரேணுகாவா அப்படின்னாலாம் இங்கே யாரும் இல்லை தம்பி, சும்மா தேவையில்லாமல் வந்து பேசிட்டு இருக்காதுங்க, நீ முதல்ல வந்து இந்த இடத்த விட்டு வந்து கிளம்பு, யார் வந்து உனக்கு வந்து இந்த இடத்த வந்து சொல்லி சொன்னது அதை முதல்ல சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து இங்கே ஏகப்பட்ட கேள்விகள் வந்து விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க. சரி ஓகே, விஜய் வந்து இருந்தாலையும் வந்து அதெல்லாம் வந்து சமாளித்து அந்த இடத்த விட்டு வந்து வெளியே வந்து வராரு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இருந்துட்டு என்ன கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு, எதுக்காக வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் ரேணுகா அக்காவை வந்து பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இருந்துட்டு விஜய் இருந்துட்டு சரி மல்லியும் விஜய் அதுக்கப்புறம் வெண்பா இவங்க மூணு பேருமே வந்து கிளம்பிடுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.